கணபதி என்றிட கலங்கிடும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானின் அதிசார சஞ்சாரம் வருகின்ற ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் ஆங்கில 18/10/2025 சனிக்கிழமை இரவு 7:47 திருக்கணித ரீதியாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரம் பெற்று கடகராசிக்கு செல்கிறார். அந்த கடகராசியில் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள், அதாவது 5/12/2025 வெள்ளிக்கிழமை வரை சஞ்சரித்து மாலை 5:45 மீண்டும் அவர் வக்ரகதியில் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். குரு பெயர்ச்சி ஆகும் வரை அங்கு மிதுனத்தில் தான் சஞ்சரிப்பார். இது கிட்டத்தட்ட ஒரு 49 நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த 49 நாட்கள் என்பது சாதாரண விஷயம் இல்லை, 1.5 மாசத்துக்கு மேலேயே ஆகுது. 12 ராசிகளுக்கும் என்னென்ன தன்மைகளை வழங்கப் போகிறது, அவர்கள் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன தெய்வங்களை வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் ராசி ரீதியாக பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி மற்றும் விரையாதிபதி ஆகிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இதுவரை சஞ்சரித்துக் கொண்டிருந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு செல்ல போகிறார். பொதுவாகவே குரு பகவான் கேந்திரம் ஏறுவது அவ்வளவு நல்லது அல்ல என்று சொல்லுவாங்க. ஒரு அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அர்த்தாஷ்டம குருவுல என்னெல்லாம் செய்யும் அப்படின்னு சொன்னா, பணத்தை நம்ம தொலைக்கிறது, மறந்து போறது, இல்லைன்னா பேசினது ஒண்ணு கம்மியா வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் கொஞ்சம் நடக்கத்தான் செய்யும். நீங்க யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. எச்சரிக்கையோட இருக்கணும், நீங்க சிக்கிடுவீங்க. இந்த தன்மைகள்லாம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக செய்வார். அப்பொழுது நமக்கு தேவை என்ன? ஒரு எச்சரிக்கை உணர்வு. ஆனால் அதே சமயத்தில் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்க குரு பகவான் நமக்கு கெடுதலைத்தான் செய்வாரா என்று பார்த்தால் கண்டிப்பாக அதுவும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது மிகவும் மகத்துவமான ஒரு விஷயம். இங்க அதான் வருமானம் பெருகும்போது நாம தப்பு பண்ணிடக்கூடாது இல்லையா? அந்த எச்சரிக்கையை தான் நம்ம வந்து இங்க உணரணும் வந்து. அப்போ அந்த குரு பகவான் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை அவர் பார்ப்பது, அதுவும் 7ஆம் பார்வையாக பார்ப்பது ஒரு மகத்துவமான விஷயம். தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும். நீண்ட நாட்களாக நாம் ஏதாவது சுயமாக தொழில் பண்ணலாமா, அதில் ஜெயிப்போமா, இப்படி தடுமாற்றத்தோடு இருக்கக்கூடியவங்க வந்து இந்த அதிசார நிகழ்வு காலத்துல வருகிற 18/10/2025 நீங்க வந்து இதை ஆரம்பிக்கலாம், தைரியமா ஆரம்பிக்கலாம், பயப்பட அவசியம். ஏன்னா உங்க லக்னத்தை உங்க ராசிக்கு அவர் வந்து பாக்கியாதிபதி. இந்த பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு வந்து பாக்கிய உன்னதி கண்டிப்பாக ஏற்படும். சுயமாக தொழில் செய்யுங்கள், தைரியமாக செய்யலாம். அந்த 10ஆம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் அது வந்து சனி பகவானின் வீடு. அப்ப என்ன, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், அடுப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், அடுப்புல நெருப்பு எரியறது அப்படின்னா என்ன, பேக்கரி வைக்கலாம், ஹோட்டல் நடத்தலாம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் செய்யலாம். ஒரு நல்ல ஸ்டெஃபாக வந்து நீங்க ஒரு பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் வந்து கிச்சனுக்குள்ள வந்து நல்லா வந்து நீங்க ஸ்டெஃபாக வந்து சமையல் வேலையை செய்துக்கிறதுக்கு கத்துக்கலாம். இப்போ கத்துக்கிறவங்க கத்துக்கலாம். அந்த வேலையை தேடுறவங்க கண்டிப்பாக அந்த வேலையில வந்து நீங்க வந்து இப்போ வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இது ஒரு நல்ல விஷயம். அது மட்டும் அல்லாமல் இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தை பார்ப்பது அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். அப்ப இந்த 8ஆம் இடம் என்று சொல்ல போனால் என்ன, மறைமுக ரீதியான எதிரிகள் தொல்லை நீங்கும். சில தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். காணாமல் போன நமது உறவுகள் பற்றி மட்டுமல்லாமல் உங்களோட பூர்வீக சொத்துக்கள் என்ன ஆச்சுன்னு தெரியாது. அப்பா எங்கேயோ எழுதி அந்த பத்திரத்தை எங்கேயோ கொண்டு வச்சுட்டார், நமக்கு தெரியல. நீங்கள் இப்பொழுது முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தேடி பிடிச்சு பழைய பத்திரங்கள் எல்லாம் ரிசீவ் பண்ணி அதில் உள்ள சில கரெக்ஷன்லாம் பண்ணி இந்த 49 நாளைக்குள்ள உங்க பேருக்கு மாற்றிக்கொண்டு புதிதாக உள்ள அந்த பழைய பூர்வீக விஷயங்களை, பூர்வீக சம்பந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் பெறப்படுவதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் அது மேஷராசிக்கு கண்டிப்பாக இது நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்தான். அந்த மேஷராசிக்கு 12ஆம் இடமான அய்யன சயன சுக மோட்சஸ்தானத்தையும் அந்த குரு பகவான் பார்ப்பது நல்ல விஷயம்தான். அப்பொழுது என்ன என்று கேட்டால், திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த படுக்கை சுகம் கிடைக்கக்கூடிய, மனைவியோடு இல்லை கணவனோடு, ஆணாக இருந்தால் மனைவியோடும் பெண்ணாக இருந்தால் கணவனோடும் இணைவதற்கு அந்த இன்பத்தை காணக்கூடிய ஒரு தன்மையை இறைவன் கண்டிப்பாக கொடுத்துவிடான். அது மட்டுமல்லாமல் அந்த 12ஆம் இடம் குருவின் வீடாகவே இருப்பதால் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக நடக்கும். இந்த மேசராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பிறக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு அதிசார பெயர்ச்சி என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ இதுல நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து பொதுவாக குருனால வியாழக்கிழமைன்னு கணக்கு பண்ணுவோம். நீங்க ராசியை எழுதி வந்து உங்களுக்கு செவ்வாய்ங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு பகவான் தரிசனம், அதாவது திருச்செந்தூருக்கு சென்று எம்பெருமான் முருகனை பரிபூர்ணமாக தியானித்து விட்டு கந்த சஷ்டி கவசம் படித்து, அங்க வள்ளிமையில் வள்ளி கோயில் கிட்ட தியான மண்டபம் இருக்கு, அங்க உட்காந்து முடிஞ்சா ஒரு 36 தடவை சொல்லுங்களேன், சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படின்ட்டு சொல்லிட்டு வாங்க. கந்த சஷ்டி கவசம் படித்து விட்டு முருகனை தரிசித்து வந்தீர்களே ஆனால் இந்த 48 நாட்களுக்குள் கரு உருவாகி உங்கள் குடும்பத்திற்கு ஒரு அற்புதமான வாரிசுகளை வரக்கூடிய தன்மையை வந்து இந்த குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். அதே சமயம் எச்சரிக்கை உணர்வு தேவை. ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம், வீடு, வண்டி, வசதி, வாகனஸ்தானம். இப்ப வண்டி கிண்டிய புதுப்பிக்கிற வேலையை கண்டிப்பாக நீங்க பண்ணக்கூடாது. வீடு வீடு புதுசா மாத்துறீங்கன்னா தயவுசெய்து இப்போதைக்கு அதை விட்டுருங்க, வேண்டாம். தாயாரின் உடல்நிலையில் மிகுந்த அக்கறை நீங்கள் கண்டிப்பாக செலுத்த வேண்டும். இதை மாத்திரம் நீங்க கவனிச்சுதான் போறோம். அதே மாதிரி நான் ஆரம்பத்தை சொன்ன மாதிரி வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இந்த 49 நாள் நீங்க போடக்கூடாது. மேசராசிக்காரங்க யாருக்கு எவ்வளவுதான் உயிர் நண்பனா இருக்கட்டும், எவ்வளவு நம்பிக்கையா இருக்கட்டும், பணம் எங்கேயும் போகாதுன்னு இருக்கிறவங்க கூட நீங்க இந்த நேரத்தை நீங்க கையெழுத்து போட்டா உங்க கையெழுத்து போட நேரா அவனை உங்களுக்கு கொடுக்க விடாம உங்களுக்கும் அவசரத்தை பயன்படாம போய் நட்பு எதிரித்தன்மையாக வரும். அந்தந்த 49 நாளைக்கு பிளீஸ் மறந்துருப்பா, தப்பா நினைக்காத, எனக்கு இப்போ கிரக சூழ்நிலை சரியில்லை, நான் கொடுத்த நேரம் உனக்கு வந்து கெடுதலாயிடக்கூடாது, அதனால 49 நாளைக்கு பொறுத்துக்கோன்னு சொல்லி விட்டுருங்க. என் கெட ஜோசியர்லாம் 1000 பேர் சொல்லிட்டு தான் இருப்பான். அப்படி அல்ல, கிரகங்களின் சஞ்சாரங்கள் தான் ஒரு மனிதனை வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறது என்பது எந்த வகையிலுமே தவறான விஷயம் கிடையாது. உண்மையை அதை உணரணும். ஆக இந்த 48 49 நாள் மேசராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருந்து செயல்பட்டு அதே சமயத்தில் இறை வழிபாடில் ஈடுபட்டு முருகனை எம்பெருமான முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். புதிதாக தொழில் துவங்குவதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இது கிடைத்திருக்கிறது. ஆனால் தொழில் துவங்குவதற்கு முன் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பார்த்து யோசிச்சு உங்க தாராபலன் நட்சத்திரம் பொருந்தி உள்ள ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு உங்களுக்கு சாதகமா பேசக்கூடியவங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு கையெழுத்து எழுத்து போடுங்க. அவசரப்பட்டு எதையும் கையெழுத்து போட்டுறாதீங்க. இந்த போன்று செய்தால் உண்மையிலேயே இந்த குரு அதிசாரம் என்பது மேசராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயம்தான். நன்றி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.